அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமதானினுடைய மாதம் பிறை 10, சஹருடைய நேரம். நாம் இந்த நேரத்திலே இந்த திக்ரை 100 தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ரை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு உடனே பதில் வழங்குகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமதானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமதானினுடைய மாதம் மிகச்சிறந்த ஒரு மாதம். இந்த மாதத்திலே தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவதற்கு மிக சிறந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நாம் சஹருடைய நேரத்திலே எழுந்திருக்கின்றோம். அந்த நேரத்திலே நாம் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமமான அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய அல்லாஹ்வினுடைய இஸ்ம்களை உள்ளடக்கியதாக இந்த திக்கர் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய இஸ்ம்களை உள்ளடக்கி யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் உடனே பதில் வழங்குவான். அவர்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய இஸ்ம்களை உள்ளடக்கிய மிகவும் சிறந்த ஒரு திக்கர். இதனை நாம் 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டாக்குவான். அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குவான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்தி தருவான். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு நாட்கள் துஆக்களை ஓதிவிட்டு நான் கேட்ட துஆவின் மூலமாக எனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக யக்கீனோடு, இஹ்லாஸோடு ஒவ்வொரு நாளும் துஆக்களை கேட்டு வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஏதோ ஒரு நாள் நம்முடைய துஆவிற்கான பதிலை வழங்குவான். நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த துஆவை ஓதுகின்றோம். தஹஜ்ஜத்துடைய நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே நாம் இந்த திக்ரை 100 தடவை ஓதுவோம். யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீமு, யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீமு, யா அர்ஹமர் ராஹிமீன் என்று வரக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த திருநாமங்களை உள்ளடக்கிய இந்த திக்ரை நாம் 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான்.